Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து எங்கே போகிறோன்னா, எங்கள் சின்னக்கா மகனுக்கு வந்து கேஷ் ப்ரைஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. எங்கள் ஊர் சங்கத்திலேருந்து 500க்கு மேலே மார்க் எடுத்திருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த மாதிரி ப்ரைஸ் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ போயிட்டுருக்கோம். இன்றைக்கி வந்து நாங்கள் 4 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து கிளம்பியாச்சு.
ஆமா, இந்த யோகா இந்தி பண்ணல. யோகா இந்தி.
யோகா டீயா பாலா?
இப்போ வந்து டீ குடிக்கிறதுக்காண்டி நின்றுட்டுருக்கோம்.
அதில் போய் உட்காந்து குடிக்கணும்.
அங்க தெரியுதா?
மாப்பிள்ளைய போட்டுருக்கிய.
விஸ்வா.
அலே.
சாமி.
விஸ்வா பரிசு வாங்க போறான்.
சோப்பு டப்பா வாங்குறதுக்கு நான் இந்த மேக்கப்ல உங்களுக்கு தேவையாமா? என்ன யோகா? யோகா எதுக்கு வந்துருக்கா தெரியுமா? இவன் என்னதான் வாங்குவான்னு பார்க்கறதுக்கா.
ஆமா.
இருக்கு.
இதாம்மா.
என்னது?
சொன்னீங்க, நாங்கள் பியூட்டி பார்லர் பக்கத்துல இருக்கு. நீங்க பியூட்டி பார்லர் எங்கே இருக்கு?
பாப்பாக்கு நல்ல வெறும் தேயிலை போட்டு, வெறும் தேயிலை வாங்கி கொடுத்துருக்கேன். வெறும் தேயிலை அதான் ரோட்டு கடையில வாங்க. நாங்க எதுக்கு சொல்றோம்?
இன்றைக்கி நாங்கள் போகிற ஊர் வந்து தூரம்தான். இன்றைக்கி விஸ்வாக்கு வந்து என்ன ப்ரைஸ் கொடுப்பாங்கலாம் தெரியாது. மச்சான் வந்து சோப்பு டப்பா கொடுத்தாலும் பரவாயில்ல, விஸ்வா வந்து ப்ரைஸ் வாங்குறத பார்க்கணுன்னு சொல்லி எல்லாரையும் கூப்பிட்டு போனார். அப்படியே போயிட்டு கோயிலுக்கும் போயிட்டு வரலான்னு சொல்லி தான் நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து ட்ரிப்பாக போகிறோம். அடுத்து இப்போ வந்து ஒரு ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டோம்.
உன்னை தான் எடுப்பேன்.
விஸ்வா வந்து வீடியோக்கு வந்து ஃபேஸை காட்ட மாட்டேன்னு மறைச்சிக்கிட்டே இருந்தான். இப்போ நாங்கள் வந்து வந்திருக்கிற ஊர் வந்து குளித்தலை. இங்கே தான் வந்து ப்ரைஸ் கொடுப்பேன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ நாங்கள் வந்து வர வேண்டிய இடத்துக்கு வந்து வந்தாச்சு.
இந்தா இருக்குல்ல, ஆமா, அந்த கொடி தான். இந்தா நிக்காருல்ல.
இந்தா இருக்காருல்ல,
இந்தா இருக்குல்ல, ஏத்தாப்புல. இவர்தான் முத்தரையர் சங்க தலைவர் அந்த தாடி வச்சிருக்காரு.
இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு, இந்தா இருக்காரு.
அவர்தான். ஏ அப்பா, எவ்வளவு தந்துருவாங்க? 1000 ரூபாய்க்கு இவ்வளவு.
கூட கொடுத்தா தந்துடணும். 1000 ரூபாய் இருக்குல்ல, கூட கொடுத்தா தந்துடணுமா?
1000 ரூபாய் கொடுத்தா ஒரு டப்பா தந்தாயிடும்.
சொல்லிட்டேன். டப்பா தந்து நான் கொண்டு போய் பேத்தியாளுக்கு
சரியா, இவங்க அப்பா சொல்றாங்க, சோப்பு டப்பா தந்தாலும் பரவாயில்ல, போய் நம்மளும் வாங்கிட்டு வருவோம், சோப்பு டப்பா இல்லாத அப்படின்னு. நான் சொன்னேன், 2000 3000 செலவழிச்சு ஒரு 500 1000 ரூபா தர போறாங்க, அதை போய் வாங்க முடியலன்னு கேட்க.
பேத்தியாளுக்கு டிஃபன் பாக்ஸ்.
எல்லாம் கொடி இருக்குல்லம்மா, போட்டு தானே கொடி பின்னாடியே.
கொடியே பின்னாடியே போக வேண்டியதானே?
இருக்குண்ணே, எவ்வளோ தூரத்துக்கு கொடி?
டிஜிட்டல் போர்டு
மெயின் ரோட்ல.
ஓ, அடையாளம் காவி கடை.
எவ்வளோ கட்டோடு வரிசையா.
அந்த கொடியா போட்டுக்கிட்டே போங்க.
அந்த கொடி எங்க ஸ்டாப் ஆகுதோ அதானே. மினிஸ்டர் கட் அவுட் இருக்காண்டே, இவர் கட் அவுட் தான் என்னன்னு
வெங்காயம், கத்திரிக்காய்.
பாத்துறாங்க மாட்டாங்க. மணி எத்தனை? வாங்கிட்டு போன்னு சொல்றேன்.
வந்து வாங்குவோம்.
அங்க உள்ள கத்திரிக்காய் விட இங்க உள்ள நல்லா இருக்கும். குளித்தலை கத்திரிக்காய் தான் டேஸ்டா இருக்கும்.
வந்து வாங்கிட்டு போவோம்.
குளித்தலன்ற ஊரே நீ விட்டு மணி கை சொல்லிக்கணும்.
அம்மா. சேரு தான் நிறையா இருக்கு போலயே.
இங்கே வந்து ஒரு 9 மணிக்கெலாம் வந்துட சொல்லியிருந்தாங்க. ஆனால் நாங்கள் வந்து 10 மணிக்கு தான் வந்தோம். ஆனாலும் நிறைய சேர் வந்து இன்னும் ஃபுல் ஆகலை. இன்னும் வந்து நிறைய பேர் வரணும்.
C S C C C.
நம்மளுடைய தலைவர் அண்ணன் சமநீதி போராளி KK Selvakumar அவர்களை மட்டும்தான் சொல்ல முடியும். என்ன காரணம் என்றால், இந்த சமூகம் பாதிக்கப்பட்டாலும் அங்கே நிற்பார். படித்துவிட்டு பள்ளியிலே முதல் மதிப்பெண் பெற்றாலும் அங்கே நிற்பார் என்பதிலே பெருமையாக சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன்.
கல்லை கிராமத்தை சேர்ந்த கரிகரன் அவரை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். மாநிலத்தில் 15வது இடத்தை பிடித்திருக்கார். எல்லாமே கொஞ்சம் கரகோஷத்தை எழுப்பலாம், உற்சாகமாக கைத்தட்டுங்க அவருக்கு. மாநிலத்தில் 15வது இடம் பெற்றிருக்காரு. அவருக்கு தங்க நாணயமும் பரிசு தொகையும் தலைவரின் சார்பிலே அன்பளிப்பாக வழங்கப்படுகின்றது. 12ஆம் வகுப்பில் 600க்கு 532 மதிப்பெண் பெற்று கரூர் மாவட்டத்தை சேர்ந்த கார்த்திகாயினி அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராஜ விஸ்வா தூத்துக்குடி மாவட்டத்தை சார்ந்த மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
12ஆம் வகுப்பில் 600க்கு 537 மதிப்பெண் பெற்ற விருதுநகர் மாவட்டத்தை சார்ந்த ராமநாதன் மாணவரையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ராமநாதன். 12ஆம் வகுப்பில் 600க்கு 547 மதிப்பெண் பெற்ற திருசி மாணவியையும் பெற்றோரையும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். அதேபோல்
மிக அருமையான ஒரு நிகழ்வு இந்த நிகழ்வு. இந்த சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட போது நாங்கள் இந்த மாதிரியான நிகழ்வுகளை தமிழகம் முழுக்க முன்னெடுத்து போகணுங்கிறதுக்காக தான் ஆரம்பித்தோம்.
அவ்வளோதான். இப்போ வந்து எல்லாருக்கும் கேஷ் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்டாங்க. எல்லாருமே வந்து இப்போ சாப்பிட போயிட்டுருக்காங்க. இங்கேயே வந்து எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்தாங்க. இன்றைக்கி வந்து பிரியாணி, தயிர் சாதம், முட்டை, வெங்காய பச்சடி எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் இப்போ வந்து சாப்பிட்டுட்டு இப்போ வந்து கிளம்ப போகிறோம். இன்றைக்கி வந்து கேஷ் ப்ரைஸு அப்புறம் ஒரு ஷீல்டு கொடுத்துருந்தாங்க.
என்ன மீனா பிடிச்சிடா?
கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கேன். இதே ஆட்டையும் போட்டாலும் திட்டுவேன். போட்டாலும் அனுப்பி தின்னியாவா?
எப்ப நாம மூணு பேர் எடுத்தது அப்புறம் எடுத்து வை.
தெரியுமா, அந்த பேக் எடுத்தாங்க.
மூணு பேர்.
அடுத்து இப்போ வந்து நாங்கள் ஊருக்கு போகலை, பழனிக்கு தான் போகிறோம். பழனி முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம் இப்போது.
அவ்வளோதான், மழை நின்றுட்டா. என்ன
கிரண்மா எவ்வளோ?
வந்தா இருக்கல ஐயா.
ஏன்டா வாங்க போகிறோம்?
ஏங்க காஃபி இருந்தா வாங்குங்க. இருக்குமா?
பேக்கரின்னு தான் போட்டிருக்கு.
இருக்கு, வேணும்டா கேளு.
டீ வாங்கி கொடுங்க.
ஏ மிஸ்ரா.
மூணு டீ வாங்கி கொடுங்க.
சார் 200.
அப்பா அந்த பையன்
என்னல பண்ற?
குடிக்க முடியலையா?
குடு, அவ கையில குடு.
சரி தர.
தின்னு 10 ரூபா ஐஸ்கிரீம் தான், சின்னது தானே.
சின்னதான் இது சாக்லேட்டு வாங்கிக்க. ஏ கரைஞ்சிரும். அப்பா உனக்கு தான் வாங்கிட்டு தின்னு தங்க வாங்கு.
கரைஞ்சி வம்பா போயிரும் தின்னு.
அவனும் வாங்கியிருக்கான், அவன் கோன் வாங்கியிருக்கான்.
என்ன சொல்றேன்?
ஏழை வாங்கு, உனக்காக தான் அப்பா.
ஏன் தின்னு கொஞ்சம் கான் திங்கிறதுல நினைச்சு.
எதையுமே திங்காதுமா, இது ஒரு பிறவின்னு பிறந்தது.
ஏன் தின்னு, அப்பா சொன்னா செய்யணும்.
வம்பா போயிரும் தின்னு.
வம்பா போயிடும். டீ வேணுமாம்மா உனக்கு? ரேஷன் குட்டி
அது என்ன குடிச்சா நல்லா வராங்கப்பா.
நல்ல முந்திரி பருப்பா போட்டுருந்தாங்க. ஒரே கலர் கலரா இருக்கு.
இது வாங்கிட்டு வரட்டா? அமிர்தாஞ்சனு
ரோஸ் கலர்
இல்ல
காட்டே பார்ப்போம்.
அது நல்லா இருக்கும்.
அதான் ரெட் கலர்ல இருக்குன்னு.
அங்கேயும் அதான் வாங்கி கொடுக்கணும்.
நல்லா தான் இருக்கும். கேவலமாக இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் அருண்ல நல்லா இருக்கும்.
சும்மா தின்னு. ஐயா சளி வந்தா வெளியே மருந்து போயிடலாம்.
அந்த அப்போ சித்தி கிளாஸ் வாங்கி கொடுத்துட்டு.
நீ இறங்கக்குள்ள பெருமை மூஞ்சில வாந்தி எடுத்து சும்மா தின்னு.
சும்மா தின்னுமா, ஒன்றும் செய்யாது.
ஒன்றும்
கொடுக்காத போதும், இப்பதான் இருமல் விட்டுருக்கு.
இருமல் வந்தா மரம் மாத்திரை போட்டுக்கணும் தானே.
போற போக பார்த்தா அது ஒரு எஸ்கலேட்டர் தான் ஏறுவோம் போல.
அது மேல இருக்கதான் மேகம், அதுக்கு கீழே இருக்கா வெள்ளையா?
ஓ, அந்த வெள்ளையா இருக்கிறது கோயில்.
கோயிலா?
நான் அதுவும் மேகம் தான் நினைச்சிருக்கேன்.
எங்க தெரியுது? ஒண்ணு தெரியுது.
சூப்பர் வீடு. கல்யாண வீட்டை பாரு எப்படி வாழை மரத்தை கட்டிட்டாங்க. சூப்பரா இருக்குல்ல
கல்யாண வீடாது.
கோயில்
கோயிலா?
கோயிலுக்கு தான் அந்த வரிசை. அங்க பாரு எவ்வளவு வாழை மரம்.
எத்தனை வாழை மரம் பாரு. என்ன
கோயில் கொடை, கோயில் திருவிழா போல
கோயில் திருவிழாக்கு இப்படி வச்சிருக்காங்கம்மா.
வரிசையா வாழை மரம்.
எப்படி வாழை மரம்னு பாருங்க, வரிசை வாழை மரம்.
இப்போ நாங்கள் வந்து பழனிக்கு வந்தாச்சு. இப்போ வந்து மணி வந்து 7 இருக்கும். 7 மணிக்கு தான் இங்கே வந்து சேர்ந்தோம்.
ஃபுல்லா காரா தான் இருக்கு. நாலு வாங்கியிருக்கு.
நாளைக்கு காலையில வச்சுக்கலாம் ஜியோ.
கொஞ்சம் தண்ணி தான்.
காலைல வச்சுக்கலாம். ஏன் ரொம்ப நைட் நேரம் தானே. பாதியாக வெட்டு, ரெண்டா வெட்டு போதும்.
மட்டன் சீக்கிரட்டு இறங்குங்க. ம் சரி, அப்படி வையி. அவன் எங்க வைப்பா?
அவ தோரணமலையிலேயே ஃபாஸ்டா ஓடிடுவா.
அவளும் தனியாவும் ஏற்கனவே போறாளுங்களுக்கு என்ன
ம்.
காவியா.
அது எங்க
இதே ஒரு படியா மேலே ஏறினாப்புல இருக்கு.
ஏறதா இருந்தா மெதுவாக இறங்கி போகிறதா போகலாம். அவசரப்பட்டுலாம் ஏற முடியாது நம்மளால. போகணும். அதை விட்டுட்டு அவசரத்தில் வந்துக்கிட்டு ஓடு ஓடுனா
என்ன கூட்டமா நிக்குது பாரு.
கூட்டு போவாங்க நான்
இப்போ வந்து படியில் ஏறாமல் ட்ரெயினில் வந்து ஏறி போகிறதுக்காக தான் நின்றுட்டுருக்கோம். நாங்கள் வந்ததே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால ட்ரெயினில் போனால் சீக்கிரமாக போயிடணும்னு சொல்லி தான் நாங்கள் நின்னோம். ஆனால் வந்து கொஞ்சம் லேட்டாச்சு. படியில் நடந்து போனாலுமே இந்த நேரத்துக்கு நாங்கள் வந்து நடந்து போயிருப்போம். ட்ரெயினில் போகிறதும் கொஞ்சம் தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ட்ரெயின் வந்து செங்குத்தாக போகிறனால மேலே வந்து பார்க்க முடியலை, தலை சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே குனிஞ்சிட்டே தான் ட்ரெயினில் போனோம்.
போனதை கொஞ்சம் போட்டாங்க, இப்போ நிறைய விட்டுருக்காங்க.
அவ்வளோதான். இப்போ வந்து சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாச்சு. போகும்போது ட்ரெயினுக்கு வந்து ரொம்பவே லேட் ஆயிடுச்சு. அதனால வரும்போது படியிலேயே வந்தோம். ஆனால் படியிலையும் நடக்க முடியல, ரொம்ப கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு.
பெரியம்மா மலை மலை நடந்து எப்படி கையை பிடிச்சி யாராவது நடந்து கொடுப்பாங்க? மலை மலை நடந்துருவா.
நீங்க ஊந்து ஊந்து வரீங்களா? கையை பிடிச்சி ரெண்டு பேரும் வாங்க.
ரெண்டு பேரும் ஒன்னா வாங்க.
வாங்க அப்படி.
இதுல ஓடுது பாரு. நமக்கும் வேகமாக நடக்க முடியாது.
நெல்லு அதுல அப்படியே.
அம்மா சொன்ன மாதிரி கால்லாம் ஆடுதுமா,
கிறுகிறுன்னு வருது.
இறங்க முடியலையா? 2 நிமிஷம் நின்றுட்டு இறங்குமா.
நிக்கல,
5 நிமிஷம்
தாங்க நடக்க முடியலையா?
குடிச்சா கொஞ்சம் ஈஸியாக நடந்துக்கலாம்.
வா.
வேண்டாம், நீங்களே நடக்க முடியாது, நீங்களே அப்படி வேண்டாம்.
ஆமா.
நாம நொண்டிக்கு நொண்டி தான்.
இல்லை, அவன் தான் கொஞ்சம் நடக்க கண்டுபிடிச்ச. ஃப்ரீ ஃபயர் விளாடுறதான் உனக்கு ரொம்ப முக்கியம். இல்லை, ஃப்ரீ ஃபயர் விளாடுறான்.
பிடிச்சுக்கோங்க.
ஆ, கால் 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 நடுங்குதே.
அவருக்கு நடக்க முடியுமா? பாவம், பேசாம ட்ரெயின்லேயாவது வந்துருக்கலாம்.
ம்.
உட்காந்துருச்சப்பா போ. அதுதான் பிடிச்சி கூட்டு வான்னா நீ இது பண்ணிட்டு இருக்க. நடக்க முடியாது அப்பாக்கெல்லாம்.
நேற்று தானே கொஞ்சம் நேரம் உட்காந்து
உட்காந்தா லேட் ஆகிட்டு இருக்குல்ல.
சபா.
இப்படியே இறங்குங்க.
ம்.
இறங்கிட்டீங்க இல்ல, இது போய் அழுதுகிட்டு இதுல போற. எப்ப நீ சீக்கிரம் போயிட்டு நேரத்தோட வீட்டுக்கு போயிடலாமே நினைச்சிட்டு நம்ம போகணும். நல்லா இருக்கேன்.
இந்த புள்ளைங்க
பயமா வைப்பாங்க. இது வந்து பச்சரிசி மாவுல இப்போ பச்சரிசி படி
ஆ இல்ல, படி அந்த அளவுக்கு இல்ல.
கம்மியாக
அப்படியே வரும்போது சாமி ஃபோட்டோ, கீ செயின் எல்லாமே வாங்கிட்டு வந்தா. இப்போ சாமி கும்பிட்டு வரும்போது மணி வந்து 10 ஆயிடுச்சு. அவ்வளோதான். இனி வந்து நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இதோட இந்த வீடியோ அவ்வளோதான். இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.
மேல பார்த்ததுனால தலை சுத்தும். நல்லா
நான் பாக்குறேன், நீங்க மட்டும் நல்லா மேல பார்த்து கதை பேசிட்டு வர்றீங்க.
நானும் தான் மேலே பார்த்துட்டு இருந்தேன் மச்சான். கடைசி வரைக்கும் மேலே தான் பார்த்தேன்.
நானும் மேல தான் பார்த்தேன்.
எனக்கெல்லாம் தலை வலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
லைட்டா கிருன்னு லைட்டா இருந்துச்சு.
எனக்கு இருந்து அதெல்லாம் நான் தலையை கவுத்து.
அது அக்கா கீழே குனிஞ்சுதான் இருக்கணும், மேல பார்த்தா தலை சுத்தும் அப்படின்னாங்க.
அலா.